ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப எளிமையா ஒரே வார்த்தையை சொல்லாங்க அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சாமி என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் எனக்கு பிடிச்சது கூட என்னை விட்டு போயிடுச்சு இப்போ மிச்சம் இருக்கிறது என்னுடைய உயிர் மட்டும்தான் இது எப்ப என்னை விட்டு போக போதும்னு தெரியல இது எனக்கு சொந்தமானதும் கிடையாதுன்னு எனக்கே தெரியும் ஏன்னா இதை நான் எப்போதுமே என்கிட்ட பிடிச்சு வச்சுக்க முடியாதுல்ல மத்ததையாவது என்னுடைய வாழ்க்கையில நான் வச்சுக்கணும்னு நினைச்சா அதுக்கு முயற்சி பண்ணலாம் ஆனா இதை நட அதுவும் முடியாதுங்க இப்ப வரைக்கும் என்னுடைய மனசுல தோன்ற விஷயம் இந்த உயிர் எப்ப போகும் நான் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி இந்த உயிர் எப்போ போகும்னு அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டத்துடனும் துன்பத்துடனும் தான் இருக்காங்க இந்த ரிஷபராசிப்பாரர்கள் ரிஷபராசியினுடைய மனசுல எவ்வளோதான் காயங்களும் கஷ்டங்களும் இருந்தாலும் அதை வெளியே யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க ஏன்னா அவங்க மற்றவங்ககிட்ட சொல்லி சிம்பத்தியமோ இல்ல மத்தவங்களுடைய அனுபவத்தையோ தேடிக்கணும் நினைக்கவே மாட்டாங்க இவர்களை பத்தி மத்தவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்பது ரொம்ப கம்மிங்க உங்களுடைய நெருங்கி நண்பராக இருப்பாங்க இல்ல உங்களுடைய உறவாக கூட இருப்பாங்க ஆனா ரிஷபராசிக்காரர்கள் என்றாலே அவங்கள பத்தி மத்தவங்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் ரொம்ப கம்மியானது ஒரு சதவீதம் கூட தெரிஞ்சிருக்காரு வச்சுக்கோங்களேன் இப்படிப்பட்ட ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இன்னைய நாள் வரைக்குமே பல நபர்கள் துரோகத்தை பண்ணியிருக்காங்க முக்கியமா சொல்லணும்னா இவங்க வாழ்க்கையில துரோகம் அப்படி எல்லாம் விட்டுட்டு இவங்க கூட ரொம்ப ஜகஜமான நட்பா உறவா இருப்பாங்க ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க முக்கியமா சொல்ல போனா இவங்களை ஏமாத்துனது இவருடைய மனசை காயப்படுத்துனது இவங்களுடைய மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துனது அந்த கஷ்டப்படுத்திருப்பாங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க இவங்களை கஷ்டப்படுத்தணும் தெரியாத மாதிரி ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு நண்பன் மாதிரி ஒரு சகோதரன் மாதிரி மறுபடியும் பழங்க ஆரம்பிப்பாங்க இவங்களுக்கு மனசுக்குள்ள அது எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்குன்னு அவங்களுக்கு புரிஞ்சுக்க கூட அது தோணாதுங்க இப்படி ரிபராசனுடைய வாழ்க்கையில அதுவும் நடந்திருக்கு அது மட்டும் இல்லைங்க இது எல்லாத்தையும் விடுங்க ரசபராசனுடைய வாழ்க்கையில மத்தவங்க தெரிஞ்சவங்க எல்லாம் விடுங்க இவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய கணவன் மனைவி முக்கியமா பெற்றவர்கள் இவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய விஷயங்கள் சகோதர சகோதரிக்குள்ள வரக்கூடிய விஷயங்கள்னு அதுல கூட இப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க முக்கியமா சொல்ல போனேன் அப்படின்னா இவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல ஒரு தப்பு பண்ணிட்டாங்க ரிஷபராசிக்கார்கள் இப்படி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இந்த காதலிக்கிறாங்கன்ற விஷயம் குடும்பத்துக்கு தெரிஞ்சா மிகப்பெரிய ஒரு சந்தையாகும் பிரச்சனையாகும் தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கும் அதுவும் இந்த வயசுல இது தெரிய வந்துச்சுன்னு என்னுடைய படிப்பையும் நிப்பாட்டிடுவாங்க என்னை விட்டு வீட்டு விட்டு அனுப்பவே மாட்டாங்க என்ன வேலைக்கு போக வச்சிருவாங்க இப்படின்னு பல குழப்பங்கள்ல இருப்பாங்க இந்த ரிஷபராசிக்கார்கள் தெரிஞ்ச சகோதரனா இருக்கலாம் இல்ல சகோதரியா இருக்கலாம் இல்ல அம்மா கோயில் அப்பா யாருக்கும் ஒருத்தவங்க தெரிஞ்சிருக்கு ஆனா அதை எல்லாத்தையுமே தெரியப்படுத்துவாங்க அந்த ஒரு நபர் அது எப்படின்னா எல்லோரும் முன்னாடி வச்சும் அசிங்கப்படுத்துற மாதிரி உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க உனக்கு நான் இதுக்கு தான் வளர்த்துனா உனக்கு இதுக்குதான் நான் அப்படி சோதரப்பட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளையும் விட்டுருவாங்க இதை எல்லாத்தையுமே பார்த்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் இவங்க கூட நம்ம பேசக்கூடாது இவங்ககிட்ட தள்ளி இருக்கணும்னு நடப்பாங்க ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி மறுநாள் காலையில வந்து இவங்ககிட்ட ரொம்ப சகஜமா பேசுவாங்க ஏதோ இவங்க தப்பே பண்ணாத மாதிரியும் அதாவது எப்படி சொல்றதுனா காதலிக்கிறதுன்றது தப்பே கிடையாது முக்கியமா சொல்லணும் இவங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்க கூட காதல் பயப்படுறாங்க இது தப்பே எதுவும் இல்லை ஆனா இந்த ஒரு விஷயத்த கூட இவங்களை பழி வாங்கணும் இவங்க நல்லா இருக்கக்கூடாது வீட்டுல இவங்க எப்பவுமே கெட்டவங்களா தெரியணும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் கஷ்டப்பட்டு கண்ணீரோட இருக்கணுன்றதுக்காக இவங்க பண்ண ஒரு விஷயம் இந்த ரிசவராசிக்காரர்களுக்கு பெருசா மனசுல உள்ள பாதிப்பை கொடுத்துருச்சு இப்ப வரைக்குமே இது போன்ற பல விஷயங்கள் இது யதார்த்தமா சொல்லி இது போல நிறைய விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் பண்றாங்க யதார்த்தமா சொல்ல போனா இவங்க ஒரு தொழில் தொடரங்கால ஆரம்பிச்சாங்க அப்போ வீட்டுல கொஞ்சம் காசு வாங்குறாங்க அந்த காசுனால எல்லாத்தையும் போட்டு தொழில் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன் ஆனா திடீர்னு நஷ்டமாயிருச்சு ஆனா இந்த ரிஷபராசுக்காரர்கள் தெரியும் அந்த நஷ்டத்தை நான் ஈடு கட்டிடுவேன் எப்படியாவது முயற்சி பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவேன்றது ஆனா இது தெரிஞ்சுக்கிட்ட சில குடும்பத்தார்கள் இவங்க கிட்ட வீட்டில் வந்து சொல்லி எல்லாரும் மறுபடியும் அவமானப்படுத்த வச்சிட்டாங்க அசிங்கப்படுத்த வச்சாங்க இப்படியே மாறி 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 இவங்க எல்லாரும் முன்பும் அசிங்கப்படுவது அவமானப்படுவது கஷ்டப்படுவதுன்னு இருக்காங்க ஏன்னா எல்லாத்தையுமே அசிங்கப்பட்டாச்சு நீ வாழ்ந்து என்ன செய்ய போறோன்னு தான் இந்த ரிஷபராசனுடைய இப்போ மனசுல இருக்கக்கூடிய விஷயம் இப்ப எனக்கு சாகு வரும் எப்பவும் எனக்கு வாழ்க்கையில இருந்து போவேன் நப்புவேன் என்ற எண்ணங்கள் தான் உண்மையை சொல்ல போனா நாள் நீங்க அனுபவிச்ச காலங்களா விடுங்க இதுதான் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது இங்க கண்ட கனவுகள் நிறைவேறுவதோடு உங்களுடைய துன்பங்கள் இயங்குவதோடு நீங்க பார்த்த வாழ்க்கையை எல்லாத்தையும் மறந்துடுங்க இனி எல்லாமே இதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக அமையப் போகுது சரி இந்த ரிஷுவராசனுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் எந்த அளவுக்கு நல்ல நடக்க போகுது முக்கியமா இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை போறீர்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய செல்லுக்கு நீங்கள் ஒரு புதிய இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் செல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துக்கூடிய பில்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதெல்லாம் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை கிளிப் பண்ணாம பாருங்க ரிஷப ராசிக்கார அன்பர்களை நீங்க வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டே தான் இருக்கீங்க அது என்னன்னா குடும்பத்தார்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் நண்பர்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் ஆஹ் சொந்தக்காரங்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும் தான் காதலிக்க பொண்ணுகிட்ட தான் காதலிக்கிற பையன்கிட்ட தன்னுடைய அண்ணன் கிட்ட தன்னுடைய தம்பிட்டன்னு நீங்க எல்லாத்தையுமே நல்ல பேர் வாங்கணும்னு ஓடிக்கிட்டு இருக்கீங்க மத்தவங்களுக்காக தான் நீங்க ஓடுறீங்க ஆனா உங்களுக்காக என்னை காட்சி நீங்க ஓடி இருக்கீங்களா அதை யோசிங்க இப்போ இன்னிலிருந்து நீங்க உங்களுக்கான உங்களுக்கான வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிங்க அதுவே உங்களுடைய வாழ்க்கையில முதல் வெற்றியாக இருக்கும் இதை சொன்னா நிறைய நபர்கள் சொல்லுவாங்க ஏங்க எனக்கு எனக்கு தெரியுங்க அது என்னுடைய குடும்பத்தார்கள் நான் நிரூபிக்கிறேன் நீங்க உங்களுக்கு முதல்ல நிரூபிக்க அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தெரிய வரும் இது நாள் வரைக்கும் உங்களுடைய கேரக்டரை பத்தி மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றத நினைக்க வச்சு விட்டுருங்க நீங்க நினைங்க உங்களுடைய மனசுல நீங்க நினைக்கக்கூடிய விஷயத்த கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்படுத்த ஆரம்பிங்க அது மற்றொரு நபர்கள் அனைவருமே புரிஞ்சுப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சுபராசினுடைய வாழ்க்கைல மிகப்பெரிய பிரச்சனையாக கருதப்பட்ட ஒரு விஷயம் நீங்களும் தான் நீங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணிடாகணும் இது கடினமான ஒரு விஷயம் தான் எப்படிங்க நான் நிரூபிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கணும் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைன்றது மொத்தமா போச்சு இல்லை நீங்க நியமிக்க சம்பாதிக்க மாட்டேங்க வேலைக்கு ஒழுங்கா போக மாட்டேங்க ஒழுங்கான விஷயத்த செய்ய மாட்டேங்க தொழில முன்னேற்றம் அனுப்ப மாட்டேங்க ஓகேமா நீங்க வேலைக்கு போனாலும் அதே இடத்துல வேலை பார்க்க மாட்டேங்கிற ஒரு சிலமான எண்ணங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு இருக்கும் ஓகேமா உங்க மேல தப்பான அபிப்பிராயங்கள் எந்த ஒரு விஷயத்தினால வந்துச்சோ அதை மாற்றுவதற்காக நீங்க குடும்பத்தார்கிட்ட சில விஷயங்களை செய்யுங்க நீங்க முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுல உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் கட்டாயம் இருக்குங்க நிறைய நபர்கள் இந்த ரிஷபராசிக்கார்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமாங்க முயற்சி எடுக்க மாட்டாங்க எல்லாமே போச்சு இதுக்கு மேல என்ன செய்ய இதுக்கு மேல தெரிஞ்சா என்ன தெரியுது இவங்களுக்குள்ள வாழ்ந்த அந்த கஷ்டம் தான் வேற ஒண்ணும் இல்லை அந்த கஷ்டத்தினாலே இவங்க செய்யணும்ன்ற எண்ணம் கூட வராமல் போயிருந்திருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்களை மாத்திட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யணும்னு முடிவு பண்ணுங்க நிச்சயமா சொல்றங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு எல்லையை தொடரணும்னு நினைச்சாலும் அதை தொட்டுட்டு நீங்க திரும்ப வந்தீங்க யார் உங்களை தடுக்க நினைச்சாலும் நீ தடுக்க முடியாது யாராவது உங்ககிட்ட தடுத்து நான் நான் உன்னை விடமாட்டேன்டா அப்படின்னு சொன்னாங்கன்னா தான் ஏமாந்து போவாங்க உங்களை இனி யாருமே ஏமாற்றவும் முடியாது ஏமாத்திட்டு உங்களை ஜெயிச்சுட்டு அவங்க முன்னேறி போகவும் முடியாது அது மட்டும் இல்லைங்க ரிஷபராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் நோய் விவாதிகள்னால இவங்களுடைய குடும்பத்தார்கள் நெருங்கிய உறவுகள் முக்கியமா கணவன் மனைவிக்குள்ளேயே அந்த பிரிவினை என்றது ஏற்பட்டிருக்கும் நோயினால பிரிவினைன்றது ஏற்பட்டிருக்கும் மற்ற விஷயங்களுக்கு புரிஞ்சாங்க அப்படின்னா ஏதோ ஒரு ஈகோ கோவம் அப்படின்னு வச்சுக்கலாம் ஆனா நோயினா அது அருவறுப்பு சொல்லணும் ஒருத்தங்க நோயினால படுத்தப்படுத்திய கிடைக்காங்க அப்போது ஒருத்தங்க இந்த நோயை பார்த்து விட்டுட்டு போறாங்கன்னா அப்ப உங்களை எந்த அளவுக்கு அருவப்பா பார்த்திருப்பாங்க நீங்க நினைச்சு ரொம்ப நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த நோய் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே இழந்தீங்க உங்களுடைய குடும்பத்தார்கள் மதிப்பு மரியாதை பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் இழந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல நீங்க படுத்து படுக்கையா இருக்கக்கூடிய நோயில இருந்து எந்திரிச்சு தைரியமா நடக்க ஆரம்பிப்பீங்க உங்களை யாரெல்லாம் தோத்துட்டாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்களோ அவர்கள் முன்பு தைரியமா உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்க போராடுவீங்க இதற்கு முன்பு நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய முடியாம தவிச்சீங்களோ அந்த ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்க முடியும் ஓகேமா யாரெல்லாம் உங்களை நிராகரிச்சாங்களோ யாரெல்லாம் உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைச்சாங்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய தைரியத்தை பார்த்து பாராட்ட ஆரம்பிப்பாங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்குமே உடல் சார்ந்த நோயினுடைய பாதிப்பை பார்த்துக்கிட்டே கஷ்டப்பட்டு இருந்தீங்க போயிட்டு இருக்காம அப்படிப்பட்ட விஷயத்த தூரமா வைங்க இனி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானதாக இருக்கும் தைரியமா உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்க போராட ஆரம்பிக்கலாம் உங்களுடைய வாழ்க்கை நடந்து நடக்கும் உடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொடங்குன புதுசுல திருமண வாழ்க்கை அமைஞ்சு அந்த ஒரு வாழ்க்கையை தொடங்குன புதுசுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க இவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து இவங்களுடைய பெற்றோர்களே சரி பொறாம போற அளவுக்கு இருக்கும் ஏன்னா அப்படி அந்த அளவுக்கு இவங்களுடைய காதலும் சரி அன்பும் சரி முக்கியமா புரிதல் என்பது உங்களுக்குள்ள அதிகமா இருந்துச்சு ஆனா சில நபர்கள் இவங்களுடைய வாழ்க்கையில வராங்க இந்த ரிஷபராசிக்காலகிட்ட ஒண்ணு சொல்றது அவங்களுடைய மனைவி ஒண்ணு சொல்றது அந்த மனைவியிட்ட ஒண்ணு சொல்றது இந்த ரிஷபராசியினுடைய மனைவி ஒண்ணு சொல்றது ரிஷபராசிக்கால ஒன்று இப்படி மாத்தி மாத்தி குடும்பத்துக்குள்ள பிரிவினை உண்டாக்கி குழப்பத்தை உண்டாக்குறது நிறைய நபர்கள் உங்களுக்கு செஞ்சு இருக்காங்க அதுல என்ன தெரியுமா காரணம் அதுல ஒரு சந்தோஷம் எனக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப வெக்கமையிலாம பேசுவாங்க இந்த மாதிரி எல்லாம் நிறைய நபர்கள் ரிஷபராசிக்கிட்ட வந்து அவங்களுக்கு போ அப்படி வரும் ஏன்னா உங்களுடைய சந்தோஷத்துக்கும் உங்களுடைய நேரப்போக்கு ஏன் வாழ்க்கை தான் கிடைச்சிட்டு என்னுடைய வாழ்க்கையை பார்த்தா உங்களுக்கு எப்படா தெரியுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கோப வரும் ஆனாலும் காமிச்சுக்க மாட்டாங்க ஏன்னா ரிஷபராசினுடைய மனசுல கோபத்தை வெளிப்படுத்தினாங்க சில நாட்களுக்கு முன்பு அப்போ இவங்க அவமானப்பட்டாங்க மற்றவங்களோட முன்பு இவங்க தான் தப்பவனங்களும் போல எல்லாருமே பிரதிக்கலிக்க ஆரம்பிச்சிருச்சு இந்த நிமிஷம் வரைக்குமே இவங்களுடைய பேரை அந்த இடத்துல பார்த்த முடியாம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிப்பட்ட விஷயங்களை பார்த்ததுக்கு அப்புறமா இனி எப்பவுமே கோவப்படக்கூடாதுரா அப்படின்ற மாதிரி கோவமே இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் வாழ்ந்தீங்க இனி உங்களுடைய கோபம் என்பது நியாயமாக இருக்கும் நீங்க கோகப்போறதை பார்த்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் நீங்க மௌனமா பல விஷயங்கள் கடந்து போயிருக்கலாம் அது எல்லாமே மாற ஆரம்பிக்கும் நீங்க வெளியூர் பயணங்கள் போறது உங்களுக்கு சாதகமாக முடியும் முக்கியமா இதனால் வரைக்குமே வெளிநாட்டுக்கு போகணும் இந்த இடத்துக்கு போய் சுத்தி பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருந்திருக்கலாம் இல்ல இந்த இடத்துல என்னுடைய தொழில் தொடங்கணுன்ற எண்ணம் இருந்திருக்கும் ஆனா அந்த ஒரு விஷயத்துக்கு உங்களுக்கு வெற்றம் கிடைச்சிருக்காது நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு உறுதுணையாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்பது வெற்றி பெற ஆரம்பிக்கும் யாரெல்லாம் உங்களை விட்டு தள்ளி போகணும்னு நினைச்சாங்க யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யாம வேடிக்கை மட்டும் பார்த்தாங்களோ அவங்களையும் உங்களை தேடி வந்து உதவி செய்வாங்க உங்களுக்கு என்ன உதவின்னு கேட்டு எல்லாத்துலயுமே உங்களுக்கான உதவிகளை செய்ய ஆரம்பிப்பாங்க இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில ரிஷபராசனுடைய வாழ்க்கையில சில நபர்கள் இவர்களுடைய மனசுக்கு